உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஸ்ரீ சாய் சோலார் பவர். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, ஈபி இல்லாத இடத்திற்கு பார்த்தீங்கன்னா சோலார் ஸ்ட்ரீட் லைட் வந்து அமைச்சு தரோம், அமைச்சு கொடுத்துருக்கோம். ஸோ இது மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் கோட்டப்பட்டி கிராமத்தில் அமைச்சு கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஒரு சின்ன கிட்டு மாதிரி நம்ம கொடுக்குறோம். 40 வாட்ஸில் ஒரு பேனல், ஸோ 12 வாட்ஸில் 12 ஏஹெச்சில் ஒரு பேட்ரி வந்துடும். அந்த பேட்ரி வந்து இன்பில்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஈவினிங் வந்து சோலார் கட் ஆயிடுச்சு அப்படின்னா லைட் எரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இதே மாதிரி சோலார் அமைப்பு உங்களுக்கும் வேணும்னா தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம இதுக்கு மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கும் விவசாய சம்மந்தப்பட்ட அனைத்து வசதிக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கும் சோலார் அமைப்பு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கூப்பிடுங்க. நாங்கள் விவசாயத்துக்கு 3 ஹெச்பிலேருந்து பார்த்திங்கன்னா 10 ஹெச்பி வரைக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி சிங்கிள் ஃபேஸ் மோட்டரும் நாம் வந்து சோலார் மூலமாக இயங்குற மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்கிற கம்பெனி. தொடர்பு கொள்ளுங்கள். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.